ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் T20 உலகக்கோப்பை அடித்த டீமும் நிரூபிக்கிறாங்க. அடுத்த T20 உலகக்கோப்பையும் இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் இண்டீஸின் முன்னாள் நட்சத்திர ஆல்ரவுண்ட் ட்ரெயின் பிராவோ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து எதிரான முதல் T20 போட்டி இந்தியா வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து முதல் T20 போட்டியை வெற்றி பெற்று 1-0 சொல்லிட்டு தொடரில் முன்னிலையில் இருக்காங்க. அது குறித்து பிராவோ என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியோட இளவீரர்கள் ஒரு பயம் தெரியாத வீரர்களாக இருக்காங்க. ஏன்னா முன்னெல்லாம் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் பெரிய போலருக்கு மரியாதை கொடுத்து ஆடுவாங்க. இப்போல்லாம் என்னன்னே தெரியல, எப்படியாப்பட்ட போலராக இரு நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்திய அணி வீரர்கள் பயங்கரமாக அடிக்கிறாங்க. அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. என்னை பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் போன்ற ஒரு ஸ்டார் போலர் ஓவரை இறங்கி அடிக்கிறாரு, விக்கெட் விழுந்தாலும் அடிக்கிறாரு. அவரோட பேட்டிங் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி போலிங்லையும் இந்திய அணியோட அந்த ஈடன் கார்டன் பிச்சில் இந்த அளவுக்கு சூப்பராக போடவும் நான் எதிர்பார்க்கல, ரொம்ப அற்புதமாக போட்டாங்க. பட்லர் தவிர எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இந்திய பவுலரை கணிக்க முடியல. அதுதான் இந்திய அணி ஜெயிச்சதுக்கு வெற்றிக்கு முக்கிய காரணம். இந்திய அணி இன்னும் ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக T20 ஒரு வேர்ல்டு சாம்பியன் டீம் தான். அடுத்த வாட்டி இந்தியாவில் நடக்க போகுது T20 world cup. அப்போ இந்த டீம் வச்சிருந்தா கண்டிப்பாக இந்திய அணி ரெண்டாவது கோப்பை வெல்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் வீரர், முன்னாள் சிஎஸ்கே பிளேயரு பிராவோ பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் பிராவோ பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா இந்திய அணியோட T20 team ரொம்ப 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 ஒரு அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் சொல்லலாம் டெஸ்ட் மேட்ச்சு டெஸ்ட் டீம்னால எப்படி இருக்குங்க. டெஸ்ட் டீம் விடுங்க, T20யோட அணி ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு யங்ஸ்டார் கொண்ட அணியாக இருக்காங்க. ஏன்னா இன்னும் பாருங்கள், ஜெய்ஸ்வால்லாம் இல்லை, ஜெய்ஸ்வால்லாம் விளையாடவே இல்லை. அவர் வந்து இந்த T20 batsman லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல இருக்காருங்க ஜெய்ஸ்வால். அவர் விளையாடல. அபிஷேக் சர்மா அவரோட டேலண்ட் பயங்கரமாக காட்டிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் சஞ்சு சாம்சன் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் ஒரு 100 இருக்குன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி நீங்கள் அடுத்து வந்தீங்கன்னா திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியன் சொல்லிட்டு பேட்டிங் லைனப் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதேமாதிரி போலிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா வருண் சக்கரவர்த்தி போலிங்கை ரீட் பண்ண முடியல. ஹர்தீப் சிங் பவர் பிளேல தொடர்ந்து விக்கெட் எடுத்துகிட்டே இருக்கார். அவர் பவர் பிளேல ஓப்பனிங் பேரை பிரிக்காமல் இருக்க மாட்டார். எல்லா மேட்சும் ஓப்பனிங்கில் பேர் பிரிக்கிறாரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங்கில் ரவி பிஷ்னாயாக இருக்கட்டும், அக்சர் பட்டேலாக இருக்கட்டும், வருண் சக்கரவர்த்தி, இவங்க 3 பேர் ஸ்பின்னை கணிக்கவே முடியல. அதனால் பயங்கரமாக இந்திய அணியோட எப்படி சொல்கிறது பிளேயிங் லெவல்ஸும் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்ஸ்டியூட் பாருங்கள், இன்னும் யார் இருக்குது, வாஷிங்டன் சுந்தர்லாம் வெளியே உட்கார வச்சுருக்காங்க, முகமது ஷமி வெளியே உட்கார வச்சுருக்காங்க. இவங்களாம் ஒரு ஸ்டார் பிளேயர், 3 விதமான ஃபார்மேட் விளையாடுற பிளேயர், அவங்களே வெளியே உட்கார வச்சுட்டு இந்த அளவுக்கு அணி ரொம்ப ரொம்ப ஒரு தரமான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி இதுக்கு மேலே வர T20 series கண்டிப்பாக வெற்றி பெறும் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இங்கிலாந்து எதிரான T20 சீரிஸை இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதான்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் யூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.